Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இப்போ ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தெரியும், இந்த 75 வயதுடைய ஸ்ரீ லோகநாதன் என்கின்ற முதியவர் இந்தியாவில் அகதியாக இருந்து அனைத்து பயணச் சான்றிதழ்களையும் கொண்டு இலங்கைக்கு வந்திருக்கின்றார். இந்திய அரசாங்கம் அவருக்கு விசாவும் வழங்கியிருக்கின்றது. ஆகவே அவர் அந்த விசாவின் மூலமாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார். ஆக அவர் இலங்கைக்கு வந்திறங்கிய உடனே பலாலி விமான நிலையத்தில் வைத்து அவர் அதிரடியாக கைது செய்யப்படுகின்றார். அப்போ அவர் கைது செய்யப்பட்டதுக்கு எதிராக பலரும் தங்களுடைய குரலை கொடுக்கின்றார்கள். குறிப்பாக இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்கள் அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவிக்கின்றார்கள். அதில் sumanthiran அவர்கள் அவருக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வழக்கிலையும் அவரே கவனிப்பார் என்ற விடயத்தையும் சொல்கிறார். உண்மையிலேயே இந்த அகதிகளை இப்படியான நிலைக்கு இட்டுச் செல்வது இலங்கை அரசாங்கம் செய்கின்ற ஒரு மனிதாபிமானமற்ற செயல் என்றும் அவர் சொல்றார். அப்போ மனிதாபிமானமற்ற செயல் என்று அவர் சொல்றது மட்டுமில்லாமல் அவர் அகதி அந்தஸ்துள்ள ஒருவர் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை அகதிகள் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டு இருக்குது. ஆகவே இப்படி இலங்கை செய்கிறது வந்து மிகவும் பாரதூரமாக கண்டிக்கப்படக்கூடிய விடயம் என்றும் யார் சொல்கிறார் என்றால் sumanthiran. ஆக தமிழ் பரப்புகள் வந்து இந்த முதியவருடைய கைது தொடர்பாக மிகவும் அழுத்தமான கண்டிப்புகளை வழங்கி கொண்டிருந்த வேளையில் பிமல் ரத்நாயக்க என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த கைது செய்யப்பட்ட முதியவரை வந்து நாங்கள் முன்னைய சட்டங்கள் காரணமாக தான் கைது செஞ்சுக்கிறோம். முன்னர் இருந்த சட்டங்கள் அவரை கைது செய்ய ஏதுவாக இருந்தால தான் கைது செய்த நாங்களுடைய நாங்கள் கொள்கை அடிப்படையில் அவரை கைது செய்யணுன்றதுக்காண்டி கைது செய்யலை. அதே மாதிரி பிரதி அமைச்சர், வெளிநாட்டவர்கள் பிரதி அமைச்சர் சொல்கின்ற பொழுது அவரை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற விடயப்பொருளை அவர் பேசியிருந்தார். ஆகவே அந்த வகையில் அவர் அண்மையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். யார்? அந்த முதியவர். ஆகவே அந்த முதியவர் தொடர்பான செய்திகளை அவரது உறவினர் சொல்கின்ற பொழுது திடுக்கிடும் பல உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. என்ன உண்மை என்று பார்த்தீங்கன்னா, இதில் சட்டத்தரணி sumanthiranும் சம்பந்தப்பட்டிருக்கார். எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் என்றால், அந்த உறவினர் என்ன சொல்றார் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற சட்டத்தரணி ஒருவர் இதை அந்த முதியவரை வேண்டுமென்றே சிறைக்கு அனுப்புவதற்கான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார் என்கின்ற விடயப்பொருளை அந்த உறவினர் பேசியிருக்கின்றார். அந்த உறவினருடைய கருத்தில் அந்த விடயம் இருக்குது. என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பலாலி விமான நிலையத்தில் வைத்தே இவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இனி மேற்கொள்ள தேவையில்லை, இவரை இலகுவாகவே வெளியில் விடலாம் என்கின்ற பொருள்படத்தான் புலனாய்வாளர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் வேண்டுமென்றே ஒரு அரசியல் காய் நகர்த்தலுக்காக அந்த குறிப்பிட்ட சட்டத்தரணி இவரை உள்ளே போக வைத்திருக்கிறார், அதாவது சிறை செல்ல வைத்திருக்கின்றார் என்கின்ற விஷயத்தை அந்த குறிப்பிட்ட உறவினர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தியுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவராக இருக்கிற இளங்குமரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது நேரடியாகவே sumanthiran அவர்கள் இதில் இவர் சிறை செல்வதற்கு தலைப்பட்டிருக்கின்றார், சம்பந்தப்பட்டிருக்கின்றார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த சுமந்திரன் இதில் தலையிடாமல் விட்டிருந்தால் இவர் இலகுவாகவே வெளியில் வந்திருப்பார் என்ற பொருள்படத்தான் இருவருமே கூறியிருக்கின்றார். ஆக சுமந்திரனுக்கு ஏன் இந்த இவரை சிறை செல்ல வைக்க வேண்டும் என்கின்ற தேவைப்பாடு இருக்கின்றது என்கின்ற கேள்வி எழுகின்றது. உதாரணமாக இந்த அரசியலில் சுமந்திரனுக்கான விமர்சனங்கள் பல மேற்கொள்ளப்படுற இந்த சூழ்நிலையில் வந்து தமிழர்களுக்கு ஆதரவான இந்த வழக்கை இவர் எடுத்துக்கொண்டால் இவருக்கான ஆதரவு நிலைப்பாடு கூடும் என்கின்ற ஒரு வகையில் அவர் எடுத்திருக்கலாமோ என்கின்ற கேள்வியும் வருகின்றது. ஏற்கனவே இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பிரச்சனைகள், அரசியல் கைதிகள் பிரச்சனை தொடர்பாக பல வழக்குகளில் சுமந்திரன், சட்டத்தரணி சுமந்திரன், KV Thavarasa என்பவர்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள். அதில் சுமந்திரனும் அதிக வழக்குகள் எடுத்திருக்கிறார், அதே மாதிரி KV தவராசாவும் அதிக வழக்குகள் எடுத்திருக்கிறார். இப்படியாக இந்த ஒரு பகுதியில் இவர்கள் இப்படியான விடயங்களை செய்ததிலிருந்து இவர்களுக்கு என்று ஒரு நன்மதிப்பு சட்டத்துறையில் இருக்குது, தமிழர்களுக்கான சில வழக்குகள் எடுத்துக்கொண்டதால். ஆகவே அதோடு சேர்த்து இந்த வழக்கை இணைத்துக் கொள்வதனூடாக இப்போ சுமந்திரன் பெயர் ஓரளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் குறைந்திருக்கின்றது, அவருடைய ஆதரவு நிலைப்பாடு குறைந்திருக்கின்றது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளுடைய பிளவு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்மையில் நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் சபைகள் அமைக்கிறதுல தமிழரசு கட்சி பின்னிற்கின்றது என்கின்ற ஒரு விமர்சனம் வந்திருந்தது. ஆகவே இந்த கூட்டணிகள் சேர்வதற்காக தமிழரசு கட்சி தான் பின்னிற்கின்றது, தமிழரசு கட்சி அனைத்து சபைகளையும் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடில் தான் இருக்கின்ற ஒரு விமர்சனம் இருந்தது. ஆகவே இப்படியாக பல குற்றச்சாட்டுகள் தமிழரசு கட்சி மேலே இருக்கின்றது. ஆகவே அந்த தமிழரசு கட்சி மேலே இருக்கிற குற்றச்சாட்டை துடைப்பதற்கும் சுமந்திரன் மேலே இருக்கிற அந்த ஆதரவின்மையை குறைப்பதற்காகவும் தான் சுமந்திரன் இந்த வேலையை செஞ்சார்கள் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. ஆனால் இன்னொரு வகையில் பார்க்க இந்த விடயத்தை வந்து தேசிய மக்கள் சக்தி இதில் தேவையில்லாமல் சுமந்திரன் பேரில் களங்கத்தை ஏற்படுத்தி தங்களுடைய பிழையை தீர்த்து கொள்வதற்காக அல்லது தங்களுடைய பிழையை மறைப்பதற்கான ஒரு முயற்சிகளில் ஈடுபடுதோ என்ற சந்தேகமும் எழத்தான் செய்கின்றது. ஏண்டா உடனடியாக இந்த இவர் கைது செய்யப்பட்ட பிறகு பிமல் ரத்நாயக்க அறிக்கை விடுறார், சந்திரசேகரன் அவர்கள் சொல்கிறார் இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட வேலை இல்லை என்று வெளிநாட்டவர்கள் பிரதி அமைச்சருடன் ஆஜராகிறார். அப்போ இவ தேசிய மக்கள் சக்தி மேலேயும் ஒரு கரை படிந்திருக்கலாம், அந்த கரையை துடைப்பதற்காகத்தான் வேண்டுமென்றே இதில் சுமந்திரன் உள்ளே இருக்கின்றார்களோ என்கின்ற வகையிலேயும் இந்த அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது. எது எப்படியாக இருந்தாலும் கூட இந்த விடயப்பிறப்பில் நாங்கள் பார்க்க ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த நபர். அந்த நபர் மட்டும் பாதிக்கல, இனி அகதிகளாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருபவர்களுக்கும் இது போன்ற ஒரு அச்சம் ஏற்படும். ஆக இதில் சுமந்திரன் அரசு தரப்பு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். சுமந்திரன் தன்மேலே எழுந்த குற்றச்சாட்டுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும் சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள். அதே மாதிரி ஒரு இளங்குமரன் சொன்ன விஷயம் சம்பந்தமாக ஒரு தெளிவான ஆதாரபூர்வமான விடயங்களும் உடனடியாக வெளிவர வேண்டும். அப்படி இருந்தால்தான் அங்கிருந்து வெளிநாட்டில் இருந்து வர இலங்கையர்கள் அல்லது வெளிநாட்டில் அகதிகளாக போன தமிழர்கள் வந்து இங்கே பயமில்லாமல் வருவார்கள். அவர்கள் இங்கே வாரத்துக்கான காரணம் வந்து ஏற்கனவே அவர்களுக்கு அரசாங்கத்தின் மேலே நம்பிக்கை இல்லை, ஏதோ ஒரு வகையில் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு விடயம் இருந்தாலும் கூட அந்த தமிழ் சட்டத்தரணிகள் தங்களுக்கு உதவி செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அவர்கள் இங்கே வாரார்கள். ஆகவே இந்த தமிழ் சட்டத்தரணி மேலேயே இப்படி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்ற பட்சத்தில் அந்த குற்றச்சாட்டை களைவதற்கான பொறுப்பு அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதியாக இருக்கின்ற சட்டத்தரணிக்கும் அதே மாதிரி இந்த அரசாங்கத்துக்கும் இருக்குது. இதில் இளங்குமரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இளங்குமரனும் இது சம்பந்தமான விடயத்தை பொது வழியில் ஆதாரபூர்வமாக அறிவித்தா தான் மக்களுக்கு அந்த பயம் இருக்காது. ஆகவே இது தொடர்பான நிலைப்பாடுகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் மக்களுடைய நிலைப்பாடாகவும் எங்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இது ஒரு வகையில் இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் இந்த வெளிநாட்டிலிருந்து இங்கே வார அகதிகளுக்கான இந்த தடைகளை நீக்குவதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் வெளிநாட்டில் இருக்கிற அகதிகள் இங்கே சுதந்திரமாக வந்து போகலாம் என்கின்ற பொருள்பட பேசியிருக்கின்றார். அமைச்சரவை பத்திரங்கள் இதற்காக தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. இந்த அமைச்சரவை பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு அமைச்சரவையில் இதற்கான அனுமதி கிடைத்த பிறகு உடனடியாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விஷய பரப்பில் நாங்கள் ஒன்றை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இது தொடர்பாக பேசி கொண்டிருந்தார்கள், இந்த விடயம் தொடர்பாக பேசியிருந்தார்கள். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்கின்ற விடயம் தொடர்பாக இந்த அமைச்சரவை பத்திரம் கொண்டு வர போகிறோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். பிறகு புதிய பயங்கரவாத சட்டத்தை ஏற்கனவே இவர்கள் எதிர்த்தவர்கள் இவர்களே திருப்பி புதிய பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வரப்படும் என்று கதைச்சிருந்தார்கள். ஆகவே இந்த பயங்கரவாத சட்டத்தை நீக்கினாலே வெளிநாட்டிலிருந்து இங்கே வாரவர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் தமிழர்களுக்கு. ஆக அந்த சட்டத்தை நீக்காமல் இவர்கள் மீண்டும் இதை கொண்டு வர போகிறார். இது நல்ல விஷயம்தான், இது கொண்டு வந்தால் அதாவது வெளிநாட்டிலேருந்து வார அகதிகளுக்கான இந்த தடைகள் நீக்கப்பட்டால் இப்படியான கைதுகள் எல்லாம் நடைபெறாது. அப்போ இந்த கைதுகள் நீக்கப்படும், அப்போ எல்லாருமே சுதந்திரமாக வரலாம் என்று சொல்வார்கள். உடனடியாக இதை நிறைவேற்ற வேண்டும். இதையும் வேண்டுமென்றே இந்த இந்தியாவிலேருந்து வந்த அகதி கைது செய்யப்பட்ட பிறகு ஏதோ ஒரு அரசியலாக்காக இந்த விடயத்தை பேசிட்டு போகாமல் உடனடியாக இதற்கான அமைச்சரவை பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு இந்த விடயம் சட்டமாக்கப்பட வேண்டும் அல்லது இந்த குறிப்பிட்ட தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்றுதான் உண்மையிலேயே ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் என்றது ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறி இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ரஷ்யா. இப்போ ரஷ்யா நிலைப்பாட்டில் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் பலத்த போர் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. அதற்கான ஆதரவு நிலைப்பாட்டில் சில நாடுகள் இருக்குது. சில நாடுகள் ரஷ்யா ஆதரவு, சில நாடுகள் உக்ரைன் ஆதரவு, சில நாடுகள் இந்த அணி சேராத கொள்கையிலையும் இருக்கின்றது. அது ஒரு பக்கத்தில் இருக்க, இப்போ ரஷ்யாவின் பார்வை இலங்கையின் பக்கம் திரும்பி இருக்கின்றது. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை செய்த ஒரு வேலை தான். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடக்கு கிழக்கு போரின் போது வடக்கு கிழக்கில் பலத்த போர் நடந்தோன்று கேட்க சீனா அதிகப்படியான ஆயுதங்களை கொடுத்தது. அந்த ஆயுதங்களில் துப்பாக்கி ரவைகள் இப்போ எக்ஸ்பைரி ஆகிற நிலையில், காலாவதி ஆகிற நிலையில் இருக்குது. அந்த காலாவதி ஆகிற நிலையில் இருக்கிற ஆயுதங்களை விற்பனை செய்கிற, துப்பாக்கி ரவைகளை விற்பனை செய்கிற முயற்சியில் இலங்கை ஈடுபட்டுள்ளதுக்கான தகவல்கள் வந்திருக்கு. அதாவது இன்றைய அரசாங்கம், இப்போ இருக்கிற அரசாங்கம் அதை ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்ய போவதான தகவல்கள் வந்திருக்குது. அப்போ இதில் என்ன ரஷ்யாவுக்கு பிரச்சனைன்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குது. ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட ஆயுதங்கள் வந்து பல்கேரியான்ற ஒரு நாட்டுக்கு முன்னைய அரசாங்கம் விற்பனை செய்திருந்தது. சரி, அது ஒரு பக்கத்தில் இருக்கணும். ஆனால் போலந்து நாட்டுக்கு முன்னைய அரசாங்கம் வந்து விற்பனை செய்ய அதை ரஷ்யா அந்த போலந்து நாட்டுக்கு விற்பனை செய்ய போது அந்த விடயங்களை ரஷ்யா அவதானித்து அதற்கான எச்சரிக்கையும் விடுத்திருந்தது. இனி இப்படி செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த போலந்தின் ஊடாக இதை உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான விடயங்கள்லாம் நடந்தது. ஆகவே உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமாக உக்ரைனை ஆயுத ரீதியாக பலப்படுத்துகின்றது என்கின்ற ஒரு சந்தேகத்தை ரஷ்யா வெளியிட்டிருந்தது. ஆக அதற்கு பிறகான நிலைப்பாட்டில் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து ஐரோப்பிய நாடுகள் மூலமாக இதை உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்கின்றதோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆகவே இவர்களுடைய இந்த விற்பனையை உடனடியாக நிறுத்தணும், இல்லாவிட்டால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையை ரஷ்யா இலங்கைக்கு வழங்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக ரஷ்யா இலங்கைக்கு இந்த தடையை வழங்க போதென்றால் இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஒன்றுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி, ரஷ்யா போன்ற நாடுகள் தான் இலங்கையில் இருக்கிற தேயிலையை அதிகமாக கொள்வனவு செய்கின்ற நாடுகள். அப்போ இந்த தேயிலை வியாபாரம் அல்லது வந்து தேயிலை கொள்வனை வந்து பெரிய அடி ஒன்று வேண்ட போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 5ஆம் ஆண்டுல இருந்து நீங்கள் படித்தோன்னு பாருங்க, தெங்கு, தேயிலை, ரப்பர், கருவா போன்றன இலங்கையின் ஏற்றுமதி பயிர்கள் ஆகும். அப்போ இந்த ஏற்றுமதி பயிர்கள் மிகப்பெரிய அடி வாங்க போகுதுன்றதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதே நேரத்தில் சர்வதேச நாடுகள்லையும் வந்து இலங்கைக்கு ஒரு பெரிய அடி வரப்போகுது என்று பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான சர்வதேச நாடுகள் இந்த இலங்கை போர்க்குற்றம் செய்தது என்றதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, அல்லது அதற்கான நிரூபணங்களை இலங்கை செய்யணும், நாங்கள் போர்க்குற்றம் செய்யலை என்றதை சர்வதேச விசாரணை மூலமாக நிரூபிக்கணும் என்ற விடயத்தை இலங்கைக்கு ஒரு அழுத்தமாகவே முன்வைக்கின்றது. சர்வதேச விசாரணை இலங்கை உட்படுத்த வேண்டும், சர்வதேச விசாரணைக்கு இலங்கை உட்படுத்த வேண்டும் என்ற நாளில் பெரும்பாலான சர்வதேச நாடுகள் உடன்பட்டிருக்கு. ஆனால் ரஷ்யா, பாகிஸ்தான் போன்ற சில நாடுகள் இலங்கைக்கு சர்வதேச விசாரணை வழங்கக்கூடாது என்று இலங்கைக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு நாடுகளாக இருக்குது. ஆகவே இனி இந்த விடயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கால் ரஷ்யா இந்த ஆதரவு நிலைப்பாட்டை, ரஷ்யாவின் ஆதரவு நிலைப்பாட்டை இலங்கை இழப்பதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது என்றும் பேசப்படுகின்றது. ஆகவே உண்மையிலேயே இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் காலத்தில் மிகப்பெரிய ஒரு வல்லரசான நாடாக இருந்தது வந்து ரஷ்யா. ஒரு பெரிய போர் ஆயுதங்களையும் போர் தாங்கிகளையும் சுமந்து கொண்டிருந்த நாடாக இருந்தது ரஷ்யா. ஆகவே இப்போ அந்த ரஷ்யாவினுடைய உடைவுகளுக்கு பிறகு ரஷ்யா ஓரளவுக்கு பின்வாங்கி இருந்தாலும் இன்னும் ரஷ்யாவினுடைய பலத்தை இழக்கவில்லை என்பதுதான் உண்மை. தேவையில்லாமல் இலங்கை இப்படியான நாடுகளோட போய் மோதுறது வந்து இலங்கைக்கான பொருளாதார நலிவை ஏற்படுத்தும். இப்பயுமே இலங்கை பொருளாதார நலிவில் தான் இருக்கு, இன்னுமே மீள இல்லை. ஆகவே இந்த நலிவு வந்தால் இலங்கையால் தாங்க முடியாத ஒரு பொருளாதார சுமையை இலங்கை மக்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் எழும். ஆகவே இதை இலங்கை கவனத்தில் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் யோசிக்கலாம், இந்த விடயம் வந்து இலங்கையினுடைய உரிமை தான். எங்களுடைய இந்த ரவைகளை நாங்கள் விற்கிறதன் மூலமாக இலங்கைக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் பெறுது. அப்போ அது வந்து இலங்கையினுடைய உரிமை. அதே மாதிரி இந்த விஷயத்தை நாங்கள் இப்படி மட்டுமே யோசிக்கக்கூடாது.
அது இன்னொரு விதத்திலையும் நாங்கள் இதை பார்க்கணும். ஏன்னா இப்போ இப்படியான விடயங்களை விற்கிறதன் மூலமாக ஏதோ ஒரு வகையில் பொருளாதார வருவாய் வருதுதானேன்னு யோசிக்கலாம். உண்மையிலேயே அந்த வெறுமனே அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளாதார வருவாய்க்காண்டி ஒரு பெரிய நாடை அல்லது வல்லரசு நாடை பகைத்து கொள்ளல் என்பது உண்மையிலேயே ஒரு பின்னடைவை தான் இலங்கைக்கு ஏற்படுத்தும். ஏன்னா இலங்கை வந்து உண்மையிலேயே அணி சேராமல் இருக்கிறதா இலங்கைக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் இலங்கை ஸ்டாண்ட் எடுக்க போய்க்க, ஏதோ யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஆதரவாக நிற்க இலங்கைக்கு எதிரணி நாடால் ஒரு மிகப்பெரிய பொருளாதார தடை ஏற்படும். ஏற்கனவே ரஷ்யா பல நாடுகளுக்கு பொருளாதார தடை விதித்திருந்தது. அதால் இன்னும் பல நாடுகள் மீள முடியாமல் இருக்கிறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஆகவே இந்த நிலைப்பாடு இலங்கைக்கும் வராமல் இருந்தால் இலங்கையும் இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இருக்கணும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய நாடு அப்படி ஒரு பொருளாதார நலிவை தாண்டி வந்திருக்கின்றது. இப்பயுமே அது முழுமையாக தீரே இல்லை. ஆக பேசாமல் இருக்கணும். ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த நாட்டின் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ளணுமே தவிர ஒரு நாட்டை பகைத்துக் கொள்ளல் என்பது மிகவும் ஒரு தவறான விடயமாகவே இலங்கையின் பொருளாதாரத்தில் இலங்கையை தள்ளும் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா உண்மையிலேயே போர் வந்து போருக்கு எதிராக இலங்கை சில விஷயங்களை கதைச்சிருக்கு. இந்த உக்ரைன் சம்பந்தமான போராக இருக்கலாம், இந்த இஸ்ரேலில் நடக்கிற யுத்தங்களாக இருக்கலாம், இந்த போர் சம்பந்தமான விடயங்களை இலங்கை குரல் கொடுத்திருக்கு. அது சரியான விடயம். போருக்கு எதிரான விடயங்களில் அது இலங்கையிலேயே உள்நாட்டு போர் நடந்தது, அது வேறு விடயம். அது தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது பல நீட்சியாக கதைக்கலாம். ஆனால் இலங்கை அப்படியான விஷயங்களை குரல் கொடுத்திருக்கு, அது ஓகே. ஆனால் இப்படி ஒரு பெரிய நாடை பகைக்கின்ற பொழுது இலங்கை பொருளாதார ரீதியாக நலிவுறுவதற்கான காரணங்கள் ஏற்படும் என்பதுதான் உண்மை. தொடர்ந்துமே உங்களை நாங்கள் இது போன்ற தகவல்களோட சந்திக்கிறோம். தொடர்ந்து முஸ்பா சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.